வணக்கம். ஸோ SETC ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ரிசல்ட் எல்லாம் போட்டாச்சு. அடுத்துக்கு ப்ராக்டிக்கலுக்கு எல்லோரும் தயாராகிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய வந்து யார் யாருக்கு வந்திருக்கு, யார் யாருக்கு வரல அப்படிங்கிறது இன்னும் தெரியாமல் இருக்குது. சில மாவட்டத்துக்கு நான் தர்மபுரியே வந்து 36 மார்க்கு எனக்கெல்லாம் இன்னும் வரவே இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் புலம்புறதா பார்க்க தான் முடியுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரோட கேள்வி என்ன இருக்குன்னா, நான் பாஸ் ஆகியிருக்கேன், ஸோ தமிழில் பாஸ் பண்ணிட்டேன், அவங்க சொன்ன மார்க்கு 20க்கு மேலே எடுத்து பாஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பொது அறிவில் 50க்கு வந்து நான் 25 எடுத்திருக்கேன், 27 எடுத்திருக்கேன், 30 எடுத்திருக்கேன். ஸோ எனக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்குமா? இல்லை வந்து பார்த்திங்கன்னா அவங்க 1:4 என்ற அடிப்படையில் எடுக்கிறாங்களா, இல்லை 1:1 என்ற அடிப்படையில் எடுக்கிறாங்களா அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இந்த காணொலி வாயிலாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 28ஆம் தேதி தாங்க முதல் வந்து செய்முறை தேர்வுக்கு போகிறாங்க, சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஃபார்வர்ட் பண்ணார். ஸோ அதில் வந்து அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா 1:4 அப்படிங்கிறத தான் ப்ராசஸ் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ அந்த டிசிசினா driver cum conductor driver post recruitment. So open market சரி த்ரூ ஆன்லைன் ப்ளஸ் வந்து list of received from employment exchange. அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறவங்களும் வந்தாங்க, அதே போல் எம்ப்ளாய்மெண்ட் மூலமும் வந்தாங்க. ஸோ ரெண்டும் சேர்த்து ரெண்டு பேரும் ரிட்டன் டெஸ்ட் எழுதுனாங்க, சரிங்களா? So IRT shall finalise the education institution to be identify for the preparation for question paper, conducting written test and publication of seniority list based on the marks. Model question paper and syllabus are to be provided by IRT அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா screening based cut off marks obtained in the written test for the community wise vacancy in the ratio of 1:4 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1:4 அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க, சரிங்களா? 1:4 வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அப்படின்னா certificate verification and physical fitness, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து டிரைவர் ஸ்கில் டெஸ்ட்டு 28ஆம் தேதி என்ன வைப்பாங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க அண்டு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸு அதுவும் பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வந்தவங்க physical fitness certificate, eye certificate, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வந்து கரெக்டாக கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க கால் லெட்டரில் ப்ராப்பராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கால் லெட்டர் வந்தவங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் ஸ்கில் டெஸ்ட்டு, இதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அது இன்டர்வியூ இருக்கும். ஸோ இன்டர்வியூக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டு, அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு அப்புறம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டும் கொடுப்பாங்க. ஏன்னா யாராவது வந்து ஜாயின் பண்ண விருப்பம் முடியாமல் ரிஜெக்ட் ஆகலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் அவங்க ப்ராப்பராக வந்து எதுவுமே தவறாக இருந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி கேட்டவங்களுக்கு அவங்க வெயிட் ஆனால் அந்த கம்யூனிட்டி உள்ளவங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு கொடுப்பாங்க.
அப்புறம் வந்து ஃபைனலாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து ஷேர் பண்ணாங்க. அதுதான் உங்கள்கிட்டையும் நான் ஷோ பண்ணி காமிக்கிறேன். அது டிரைவர் கம் கண்டக்டர் வந்து தான் போட்டிருக்காங்க. அப்போ 1:4 அடிப்படையில் இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை எல்லாத்துக்குமே வருமா அப்படிங்கிறதையும் கன்ஃபார்மாக தெரியல. சரிங்க, இது வந்து அஃபிஷியலாக வந்து அவங்க சொல்லலை, நாங்கள் 1:4 கூப்பிட்றோம்னு சொல்லலை, இல்லை நாங்கள் எல்லாருமே கூப்பிடுவோம்னு அவங்க சொல்லலை. இப்போதைக்கு வந்து 1:4 அடிப்படையில் கூப்பிட்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து முதல்ல வந்து 36 மார்க்கு மேலே தான் வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ 35 மார்க்கு எல்லாமே அடுத்து 8ஆம் தேதி ஜனவரி 8க்கு வந்து PRACTICAL நடக்கிற மாதிரி வந்து இப்போ CALL LETTER receive ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ரீசெண்டாக எனக்கு கால் டிக்கெட் வந்துருச்சு அப்படின்னா அவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மார்க் அடிப்படையில் வந்து அந்த கூப்பிடுவாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. அதையும் இப்போ நான் ஷோ பண்ணி காமிக்கிறேன். இப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகி இருக்கிறவங்க வந்து 9352ங்க. RATIO வந்து 1:4 அப்படின்னு இப்போதைக்கு நம்ம எடுத்துக்கிட்டாலுமே வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 685. அப்படின்னா வந்து PRACTICAL interview வந்து பார்த்தீங்கன்னா 2740 பேர் வந்து அட்டன் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா PRACTICAL interview 2740 attend பண்ணுவாங்க. அப்படின்னா எந்த கட் ஆஃப் வரை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒரு போர்டில் மாட்டி சொல்லியிருந்தோம். 46ல் ஒருத்தர் எடுத்திருக்காரு, ஒருத்தர் வந்திருக்காரு, 45ல் 2, 44ல் 2, 43ல் 5 பேர், 42ல் 18 பேர் அப்படின்னு பண்ணியிருந்தோம். அப்போ 38 வரைக்குமே 227 வந்தாங்க. சரிங்களா? ஸோ அவங்களாம் நம்ம ஜென்ரல் கேட்டகரியில் போவாங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2740 பேர் தேவை அப்படின்னா 32 வரைக்கும் கண்டிப்பாக போவாங்க. சரிங்களா? அப்போ 2740 பேர் PRACTICAL உள்ளே போகணும் அப்படின்னா, அதாவது 2740 பேர் PRACTICAL உள்ளே போகணும்னா 32 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இங்கே பாருங்கள், கடைசியில் 37 மார்க்கில் 136 பேர் இருக்காங்க, 36ல் 252 பேர், 35ல் 317 பேர், 34ல் 426 பேர், 33ல் 521, 32ல் 629. அப்போ 32 வரைக்கும் எல்லாத்தையும் இந்த மேலே வரைக்கும் கூப்பிட்டோம்னா எவ்வளோ வருதுன்னா 2500 வருது. அப்போ 31ல் வந்து ஒரு 200 பேர்த்த மட்டும் எடுக்கணும். அப்போ 31 மார்க்கிலே 668 பேர் இருக்காங்க. அதில் 200 பேர் வந்து அப்ராக்சிமேட்டாக எடுக்கணும் அப்படின்னா எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கம்யூனிட்டியில் வந்து எனக்கு 20 பேர் தேவை அப்படின்னா 20 பேருமே இந்த 31 கட் ஆஃப் வச்சுருக்காங்க. இந்த பிசிலேருந்து 20 பேரை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா 20 பேருமே ஒரே கட் ஆஃப்னா அவங்க வந்து டேட் ஆஃப் பர்த் வயசு வச்சு சூஸ் பண்ணலாம். சரிங்களா? இது வந்து என்னோட கணிப்பு. மற்ற அரசு தேர்வில் டை வந்துச்சு, அது 2 பேரும் ஒரே மார்க் எடுத்திருந்தாங்கன்னா யார் வந்து சீனியராக அவங்கள சூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ 33ல் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 சொச்சம் பேர் வந்து எடுக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து 33 வரைக்கும் உள்ள கட் ஆஃப் உள்ளவங்க சரிங்களா? கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். ரொம்பவே வந்து நீங்கள் PRACTICAL INTERVIEW போகலான்னு எதிர்பார்க்கலாம். அப்போ என்னங்க கால் டிக்கெட்டே வரல அப்படின்னு நீங்கள் ஆதங்கத்தில் கேட்குறது புரியுது. ஸோ ஒன் பை ஒன்னாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த கட் ஆஃப்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இப்போ இருக்கிற அட்ரஸ் ஒரு அட்ரஸாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாறி வேற எங்கேயும் இருப்பீங்க. ஒருத்தர் வந்து நேற்று ஃபோன் பண்ணி நான் வந்து இப்போ வேறு ஊரில் இருக்கேன், ஆனால் திருவண்ணாமலைக்கு அட்ரஸ் போயிருக்கு, இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படிங்கிற. ஐயோ, முதல்ல வந்து நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுத்தேன்னு பார்த்துட்டு அந்த ஊர் போஸ்ட் பண்ண பிடிச்சி ஐயா எனக்கு வந்து வந்திருக்கான்னு பார்த்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க. சரிங்களா? இப்போ வந்து அரசு வேலை பார்க்க கிடைக்கிறதே குதிரைக்கொம்பா இருக்குது. இப்போ CALL LETTER வந்து நீங்கள் ஏதாவது ஒரு அட்ரஸ் கொடுத்துட்டு இந்த அட்ரஸ்க்கு வரலையேன்னு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதனால வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்து நம்ம எந்த அட்ரஸ் கொடுத்துருக்கோம், அந்த பெர்மனன்ட் அட்ரஸ் கொடுத்துருக்கோமா, இல்லை கரண்ட் அட்ரஸ் கொடுத்துருக்கோமா, இல்லை அட்ரஸ் இது மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படிங்கிற பார்த்துட்டு அந்த போஸ்ட்மேன்ட்ட சொல்லி வச்சிருங்க. சரிங்களா? இந்த நீங்கள் 31 32 வரைக்கும் எடுத்திருந்தாங்க வந்து சொல்லி வச்சிருங்க. உங்களுக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏங்க அதுக்கு கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா பேசுகிற அந்த கம்யூனிட்டியை பொறுத்து ஒரு சில பேர் கட்டாக குறையலாங்க. சரிங்களா? பேசுகிற அந்த கம்யூனிட்டியை பொறுத்து இப்போ பிசி முஸ்லீம்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அப்ளை பண்ணவங்க ரொம்ப கம்மியாக அப்ளை பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 24 கூட வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால வந்து அனைவருக்கும் PASS ஆன அனைவருக்கும் வருமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஆனால் இப்போ ஒரு தகவல் கிடைச்சது நமக்கு, நம்ம பார்த்தோம். சரிங்களா? 1:4 அடிப்படையில் கூப்பிட்றதாகவும், ஸோ இது வந்து நேற்று குரூப்பில் தான் ஒருத்தர் ஷேர் பண்ணி விட்டார். ஸோ இந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 31 32 வரைக்கும் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இதே போல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.